ஞாயிற்றுக்கிழமைகளில் மேற்கொள்ளப்படும் சைக்கிள் பேரணி நாட்டின் ஒரு இயக்கமாக மாறியுள்ளது என்று மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறியிருக்கிறார். இந்திய ரயில்வேயுடன் இணைந்து புதுதில்லியில் இன்று பேரணி நடைபெற்றது. நாடு முழுவதும் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த பேரணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பேரணியில் பேசிய அமைச்சர், உடல் தகுதியுடன் இருங்கள், சுதேசி பொருட்களை வாங்குங்கள் என்ற கருப்பொருளின் கீழ் நடைபெற்ற பேரணியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டதாக கூறினர். உடல் தகுதியை மேம்படுத்த சைக்கிள் சவாரி சிறந்தது எனவும் அது மிகச்சிறந்த உடற்பயிற்சியும் ஆகும் என்றும் அமைச்சர் கூறினார். காற்று மாசை குறைக்க இதுவே சிறந்த தீர்வு என மன்சுக் மாண்டவியா குறிப்பிட்டார். மும்பையில் விநாயகர் சிலைகள் கடலில் கரைக்கும் நிகழ்ச்சி இன்றும் கோலாகலமாக நடைபெற்றது. மும்பையின் பல்வேறு பகுதிகளில் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் சாலைகளில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டன. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பின்னர் மும்பை ஜிர்கோன் கடற்கரையில் பிரம்மாண்ட விநாயகர் சிலைகள் படகுகளில் கொண்டு சென்று கரைக்கப்பட்டன. தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் நடைபெற்ற ஊர்வலத்தில் பிரம்மாண்ட விநாயகர் சிலைகள் எடுத்துச் செல்லப்பட்டன. பல்வேறு வடிவங்களில் வண்ண வண்ண பெரிய விநாயகர் சிலைகள் லாரிகளில் கொண்டு செல்லப்பட்டு நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டன. ஹிமாச்சல பிரதேசத்தில் வரலாறு காணாத மழையால் ஏற்பட்ட பெருவெள்ளம் மற்றும் நிலச்சரிவால் முன்னூற்று அறுபத்தாறு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த பருவமழை காலத்தில் இதுவரை நூற்று முப்பத்தைந்து நிலச்சரிவுகள், தொன்னூற்றைந்து திடீர் வெள்ளம், நாற்பத்தைந்து மேக வெடிப்புகள் நிகழ்ந்துள்ளதாக வானிலை நிலையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக மாநிலத்தின் பல பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்து இயல்பு வாழ்க்கை அடியோடு பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு எதிர்பாராத விதமாக பெய்த பருவமழையால் நான்காயிரத்து எழுபத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக பொதுப்பணித்துறை வெளியிட்டுள்ள பூர்வாங்க மதிப்பீட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழப்புகளை தவிர சுமார் ஐம்பது பேரை காணவில்லை என்றும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநிலத்தில் மேலும் தொடர்ந்து மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வரும் பனிரெண்டாம் தேதி வரை மழை தொடரும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதிகளில் அமைந்துள்ளது வத்திராயிருப்பு. கான்சாபுரம், தம்பிப்பட்டி, கோட்டையூர், மகாராஜபுரம், ரகுமத் நகர் உள்ளிட்ட பகுதிகள் இங்கு பிரதானமாக நெல் விவசாயம் நடைபெற்று வருகிறது. இப்பகுதியில் நெல் நடவு பணிக்கு தங்கள் பகுதிகளில் ஆள் பற்றாக்குறை என்பதாலும் அதிக கூலி கேட்பதாலும் கொல்கத்தாவில் இருந்து நூற்றுக்கணக்கான வடமாநிலத்தவரை வரவழைத்து நெல் நடவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சென்னை நெற்குன்றம் பகுதியைச் சேர்ந்த வரலட்சுமி சென்னை கோயம்பேட்டில் பேருந்தில் இருந்து இறங்கி பையை சோதனை செய்தபோது தன்னிடமிருந்த நான்கு சவரன் நகை திருட்டு போனதால் அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து கோயம்பேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் அடிப்படையில் காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகளை சோதனை செய்தனர். அதில் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த நரியம்பட்டு ஊராட்சி மன்ற தலைவி பாரதி நகையை திருடியது கண்டறிந்து அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஏற்கனவே இவர் மீது இதுபோன்ற பல்வேறு திருட்டு வழக்குகள் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜப்பானில் இருபது வயதை எட்டி இளைஞர் ஆனதையொட்டி கொண்டாடப்படும் நிகழ்ச்சியில் அந்நாட்டின் இளவரசர் இசாக்கிட்டோ கலந்து கொண்டார். இம்பீரியல் அரண்மனையில் நடந்த இந்த விழா நாற்பது ஆண்டுகளில் முதன்முறையாக அரச குடும்பத்தைச் சேர்ந்த ஆண் ஒருவருக்காக கொண்டாடப்பட்டது. பேரரசர் நருகிட்டோ, அரசு மசாக்கோ, பட்டத்து இளவரசர் ஃபியூமிகிட்டோ, பட்டத்து இளவரசி கிக்கோ உள்ளிட்டோர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். இளவரசர் இசாக்கிட்டோ தற்போது அரச குடும்பத்தின் பத்தொன்பது வயதை நிரம்பிய இளைஞராக மாறியுள்ளார். தமது கடமைகளை ஆர்வத்துடன் நிறைவேற்றப் போவதாக இசாக்கிட்டோ தெரிவித்துள்ளார். தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன்படி திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலின் தெற்கு பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.